Hi friends, welcome to my channel. TNPSC group 2 group 4 preparation பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொது தமிழில் பெருஞ்சித்திரனாருடைய நூல்களில் நம்ம எப்படி shortcut டாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் முதல்ல என்னென்னங்கிறத முதல்ல பார்ப்போம். பள்ளி பறவைகள், என் கனவு 80, உலகியல் 100, நூற்றாசிரியம், ஐயை, பாவிய கொத்து, கொய்யாக்கனி, கனிச்சாறு, தன்னுணர்வு, ஓ ஓ தமிழர்களே, திருக்குறள் மெய்ப்பொருளுரை, ஜாதி ஒழிப்பு ஆகிய 12 நூல்கள் பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். இதில் முதல் 8 நாம் அடிக்கடி படிச்சிருந்திருப்போம், நிறையா கொஸ்டின்ஸுகளில் இடம்பெற்றிருக்கும். இந்த நாளும் அதிகமாக கொஸ்டின்ஸில் கேட்டிருக்க மாட்டாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. கேட்குறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ shortcut எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கிறத பார்ப்போம். நான் சொல்ல சொல்ல நீங்கள் நோட்டில் எழுதிக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் படிக்கும்போது இது எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக படிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். பள்ளிக்கூடத்தில் ஜாலியாக பள்ளி பறவைகள் போல இருக்க எனக்கு கனவுகள் 80 இருக்குது. ஆனால் உலகியல் 100ன்னு நூற்றாசிரியர் சொன்னார். இதை கேட்ட எனக்கு பயம் வந்துடுச்சு, அதாவது ஐயம் வந்துருச்சு. ஐயம் உண்டாக, ஐயம்னாக்கா ஐயைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஐயத்தை மறக்கிறதுக்கு நான் பாவிய செடி, அதாவது பாவிய கொத்தை பார்க்குறதுக்கு போனேன். அதில் கொத்து கொத்தா கொய்யா கனி காய்த்து தொங்க அதை பறித்து கனி, அந்த கொய்யா கனியில் உள்ள சாறு பிழிந்து, கனிச்சாறு பிழிந்து அது உண்டு மகிழ்ந்த போது, நம்ம வச்ச செடியில் எவ்வளவு அருமையான சுவையான கொய்யாக்கனி காய்ச்சிருக்குன்னு தன்னுணர்வு கொண்டிருந்த போது ஒரு குரல் கேட்டது. ஓ ஓ தமிழர்களே என கூப்பிட்டார் ஆசிரியர். திருக்குறள் மெய்ப்பொருளுரைய கூறி ஜாதியை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொன்னார் ஆசிரியர். ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார் ஆசிரியர். திரும்பவும் ஒரு தடவை ரீகால் பண்ணலாம். பள்ளிக்கூடத்தில் ஜாலியாக பள்ளி பறவைகள் போல இருக்க எனக்கு கனவுகள் 80 இருக்குது. ஆனால் உலகியல் 100ன்னு நூற்றாசிரியர் சொன்னார். இதை கேட்ட எனக்கு ஐயை உண்டாக நான் பாவிய கொத்து கொத்து கொத்தா கொய்யாக்கனி காய்த்து தொங்க அதை பறித்து கனிச்சாறு பிழிந்து உண்டு மகிழ்ந்த போது, தன்னோட செடி தன்னோட பழம்னு தன்னுணர்வு கொண்டபோது ஓ ஓ தமிழர்களே என ஆசிரியர் கூப்பிட்டார். திருக்குறள் மெய்ப்பொருள் உரையை கூறி ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று ஆசிரியர் கூறினார்.
இந்த shortcut உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கோர்வையாக ஒரு கதை மாதிரி நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க எல்லா நூல்களையுமே உங்கள் ஃபிங்கர் பிரிண்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் இது போன்ற ஷார்ட்கட்ஸ் நிறையா அப்லோடு பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த நம்பிக்கையை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.